வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாருமே வாங்க. எல்லாரும்
சார் கொஞ்சம் கொஞ்சம் சார், ஆர்வத்துக்கு கொஞ்சம் வாழ்த்துக்கள்.
உங்க வீட்டுல
செடி கொடுத்த உங்களுக்கு செடி ரொம்ப நன்றி.
சரி, வாங்க.
போங்க.
வாங்க சிஸ்டர்.
சிஸ்டர், நம்ம பிள்ளைங்க எல்லாம்
Thank you.
ஒவ்வொரு வருடமும் அழகரை தான் நாங்கள் இந்த பக்கம் மதுரைக்கு போகிறத பார்த்துருக்கோம். ஆனால் அந்த மீனாட்சியை எங்களை தேடி மீனாட்சி மிஷன் ராமச்சந்திரா மிஷனுக்கு வந்திருக்கு. அது பெரிய இது. எங்களுக்கு மிகவும் அன்பும் ஆதரவோடு கூப்பிட்டு அழைத்தோம், வந்தீர்கள், பெருமைப்படுத்தினீர்கள், சிறப்பு செய்தீர்கள். உங்களுக்கு வீடு கொடுத்த உங்களுக்கு நாங்கள் செடி கொடுக்கிறோம், நன்றாக இருக்கட்டும், பசுமை பரவட்டும் என்று சொல்லி வாழ்த்தி உங்கள் தொண்டு தொடரவும் மீண்டும் நீங்கள் வந்து வரவும் வேண்டி எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
முடியல. வாங்க. வேற யாரு? நீங்களே வாங்கிக்கோங்க, மூணையுமே வாங்கிக்கோங்க. சேர்ந்தா
சௌமியா, நீ கொஞ்சம் போய் வாங்கிக்க. மொத்தம் 3 பேர் கொடுக்குறேன். Doctor doctor.
Okay sir, okay okay.